அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை பஞ்சமி. இன்று இந்த ஒரு பூ கிடைத்தால் போதும், நீங்கள் தான் கோடீஸ்வரன் ஆவது உறுதின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பூக்களை வச்சு நாம என்ன பரிகாரம் செய்ய போறோம், அந்த பூக்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு குபேர பஞ்சமியாக வருகிறது. அதுவும் குபேர வளர்பிறை பஞ்சமி. பொதுவாக நாம வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னையை பிரார்த்தனை பண்ணுவோம். வளர்பிறை பஞ்சமி அன்று நம்முடைய வருமானம் பெருக வேண்டும், தொழில வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்க வேண்டும், குடும்பம் முன்னேற வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, தேய்பிறை பஞ்சமி அப்ப மட்டும் ரொம்ப சிறப்பா வழிபாடுகள் செஞ்சுட்டு இந்த வளர்பிறை பஞ்சமியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதையுமே வந்து முறைப்படி வழிபாடு செய்யறது கிடையாது. ஆனா கண்டிப்பா யாரெல்லாம் தேய்பிறையில வழிபாடு செய்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வளர்பிறை பஞ்சமி அன்றும் வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம், செய்யணும், கட்டாயம் வந்து செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மள இப்போ நிறைய பேர் வந்துட்டு வாராகி அன்னை வழிபாடு வந்து செய்யறோம். இதுல நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகம் இருக்குது. வாராகி அன்னை படம் வச்சு வீட்டுல வழிபாடு செய்யலாமா, விக்கிரகம் வைக்கலாமா, வாராகி அன்னை வழிபாடே செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா வாராகி அன்னையை வந்து தாராளமாக நம்முடைய வீடுகள்ல வழிபாடுகள் செய்யலாம். கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுப்பவள் தான் வாராகி அன்னை. நீங்க விக்கிரகமா வச்சிருந்தாலும் சரி, படமா வச்சிருந்தாலும் சரி, இல்ல ரெண்டுமே இல்ல ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த ஜோதி ரூபத்துல வாராகி அன்னையை நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் ஆசைகள் அனைத்தையும் வாராகி அன்னை நிறைவேற்றி வைப்பாள். அதே மாதிரி இன்றைய தினம் குபேர வளர்பிறை பஞ்சமி வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு வருகிற காரணத்தினால இத குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமியாக இருக்குது. தொழில்ல வியாபாரத்துல நம்மளுக்கு முன்னேற்றம் ஏற்படணும், வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த எளிய பரிகாரத்தை வந்து தாராளமாக நீங்க செய்யலாம். இத வந்து இன்று இந்த பஞ்சமி திதி வந்து எப்ப ஆரம்பிக்குது, எப்ப நிறைவடைகிறது அப்படிங்கிறத பாத்திரலாம். இன்று மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு இந்த பஞ்சமி திதி ஆரம்பிச்சு நாளை காலையில பதினோரு மணி பதினான்கு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்குது. நீங்க இந்த வழிபாட்டை இரவு நேரம் இன்று இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த குபேர நேரத்துல வந்து நீங்க தாராளமாக செய்யலாம்.
குருஹோரையில. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வெள்ளிக்கிழமை வருகிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரங்களையும் நீங்க தாராளமாக செய்யலாம். எந்த நேரம் உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அந்த நேரத்துல இதை வந்து நீங்க செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வாராகி அன்னை வழிபாடு இரவு நேரங்கள்ல செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். முடியாத பட்சத்துல இரவு நேரத்துல நாங்க வெளியில போயிட்டோம், இன்றைய நாள் மாதவிடாய் காலத்துல இருக்கோம், செய்ய முடியாது, காலையில செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக கார காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க செய்து கொள்ளலாம். ஏன்னா வாராகி அன்னை வந்து இரவு நேர தேவதை. அவளுக்கு வந்து இரவு நேரத்துல தான் சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த இரவு நேரமாக இருக்கக்கூடிய எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல வாராகி அம்மன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, உங்க வீட்டுல விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். படம் மட்டும்தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொன்ன இந்த பூவை மட்டும் உங்க கையில கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி அன்று இந்த பரிகாரத்தை செய்வது தொழில்ல வியாபாரத்துல நம்மளுக்கு வளர்ச்சிகள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. அதுவும் ஐந்து இதழ்கள் கொண்ட அந்த செம்பருத்தி பூவை வந்து உங்களுக்கு கிடைக்கிற எந்த அளவுக்கு கிடைக்குதோ, ஒரு பூக்கள் கிடைத்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துட்டு வந்துட்டு வாராகி அன்னைக்கு வச்சிடுங்க. அதே மாதிரி இன்னொரு பூக்களை வந்து நீங்க பரிகாரத்திற்காக நீங்க வந்து செஞ்ச அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதை வந்து தனியா வச்சுக்கோங்க. இந்த செம்பருத்தி பூக்களை ஏன் நாம வாராகி அன்னைக்கு வந்து முக்கியமா சாத்தணும் அப்படின்னு சொல்றோம்னா, வாராகி அன்னைக்கு சிகப்பு நிற மலர்கள், சிகப்பு நிறங்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ. அப்ப சிகப்பு நிறத்துல நிறைய பூக்கள் இருக்குது, அதை ஏன் செம்பருத்தி பூவை மட்டும் ஸ்பெஷலா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வார வாராகி அன்னை வந்து நம்ம எந்த திதியில வழிபாடு செய்யறோம்? பஞ்சமி. பஞ்சம் பஞ்சமி அப்படின்னாலே ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில இருக்கக்கூடியது. ஐந்து இதழ்கள் கொண்ட இந்த செம்பருத்தி பூ வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனாலதான் அந்த செம்பருத்தி பூக்கு அவ்வளவு ஸ்பெஷல். அதோடு இல்லாமல் இந்த செம்பருத்தி பூக்களை அந்த நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெம்ப் மாதிரி இருக்கும், அதுல மகரந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அந்த மகரந்தம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் பண வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் ஸ்பெஷலா இந்த செம்பருத்தி பூவை வந்து நாம பரிகாரங்களுக்கும் வழிபாட்டிற்கும் பயன்படுத்த சொல்றோம். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்க வாராகி அன்னைக்கு வச்சிடுங்க. சாத்திட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா மாதுளம் பழம் முத்துக்களாக உதிர்த்து வைக்கணும், அப்படியே முழுசா வைக்க கூடாது.
அந்த உதிர்த்து உதிர்த்து அதுல வந்து தேன் கலந்து வைப்பது அப்படிங்கிறது வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகளும் வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால குச்சி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு கிழங்கு வகைகள், நிலக்கடலை கூட பிடிக்கும். ஏன்னா மண்ணிற்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாயினும் அது வாராகி அன்னைக்கு மிக பிடித்தமான ஒரு பொருள். அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை நீங்க நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரம் தெரியுது அப்படின்னா அதை பாராயணம் பண்ணுங்கள். பூக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூக்களால வாராகி அன்னையினுடைய நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய பண வரவிற்குண்டான ஒரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன பரிகாரம் அப்படின்னா, அதே ஒரு இன்னொரு செம்பருத்தி பூக்களை வந்து எடுத்துக்கோங்க. ஐந்து இதழ்கள் கொண்ட செம்பருத்தி பூ. இது முழுமையா அந்த நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம்பும் இருக்கணும். நாம ஏன் அதை சொல்றோம்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுல மரகதம் இருக்குது, அது வந்து செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடியது. சரி, இந்த செம்பருத்தி பூ ஒன்று எடுத்துட்டு ஐந்து ரூபாய் நாணயம். ஏன்னா பஞ்சமி அப்படின்னாலே பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து. இன்றைய தினம் வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள். குபேரருக்கு பிடித்த எண்ணும் பார்த்தீங்கன்னா ஐந்து. அப்ப ஐந்து ரூபாய் நாணயங்களை நீங்க எடுத்துக்கோங்க. இல்ல ஒரு ரூபாய் நாணயமா ஐந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க, தாராளமாக வச்சுக்கலாம். ஆனா ஐந்து ரூபாய் வைக்கணும். வச்சுட்டு வசம்பு ஒரே ஒரு துண்டு, இதை பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது இருக்கக்கூடிய இடத்துல பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மூன்று பொருட்களையும் ஒரு முடிச்சா, ஒரு சிகப்பு நிற துணி இல்லைன்னா பச்சை நிற துணியில ஒரு முடிச்சா தயார் பண்ணி வச்சுட்டு அதை வந்து உங்க உள்ளங்கையில எடுத்துட்டு வாராகி அன்னையையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்ச அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. தொழில் செய்யறீங்க அப்படின்னா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில இதை வச்சிருங்க. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா அங்க வந்து இந்த முடிச்சு எங்க இருக்குதோ அந்த இடத்துல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வளர்பிறை பஞ்சமி குபேரவார பஞ்சமியாக இருப்பதனால் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அதி- வாராகி அன்னையின் மீது நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.